நான் ஆடியோ பங்க்ஷன் ஸ்டேஜில் தான் ஏறி இருக்கங்க ஃபஸ்ட்டு பிற சேகர்பண்ணை வந்து என்னை வந்து இந்த மேடையில் ஏற்றியிருக்காரு அவரு நான் மோதலேருந்து தெரிவிச்சிருக்கேன் என்னென்னா தமிழக முதல்வர் ஐயா அவருக்கு வந்து நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லலாம் பெரிய பெரிய ஆளுங்க ஜாம்பவனுங்கள்லாம் சொல்லலாம் ஒரு சாதாரண காமெடி நடிகர் நீ வந்து மனமாற வாழ்த்துப்பான்னு சொன்னார் இல்லைங்களா அதுக்கு முதல்ல சேகர்பாப்டா நன்றி அத்து அமைச்சர் பனிவேல் சார் உங்களுக்கு நன்றி சார் மேயர் பிரியா மேடம் உங்களுக்கு நன்றி நிஷா மேக்கப்பு இன்னும் வெளில லிப்டிக்கு இதுலேருந்து மிஸ் ஆகலை அவ்வளோ இருக்குது லிப்டிக்கு கேட்டால் கொஞ்சமாக நீங்கள் தான் சார் சொல்லணும் நாளைன்றது அவங்க வீட்டுக்கார் ரொம்ப கதறாரு எனக்கு நல்லா தெரியும் அதாவது இந்த அம்மா மூர்த்தி மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சீரியல் பார்க்குறாங்கன்னா எங்களுக்கு கூட தான் ஜோதிகா நயந்திரா மாதிரி வேணும் நாங்கள் எங்கே போய் சொல்கிறது இந்த மேடையில் அமைஞ்சிருக்க எல்லாரும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அவரோட பணிகள் நான் ஒரு டெப்டி சிஎம் சார் வந்து எனக்கு நாங்கள் ரொம்ப வருஷமாக நானும் வருவோம் நாங்கள் எல்லோருமே நல்லா பழகுவோம் ஏன்னா அவர் ஒரு இப்போ இருக்கிற மாதிரி தான் அப்பவும் இருப்பார் அவர் வந்து ஒரு ஒரு டெப்டி சிஎம்மாக இப்பவும் இல்லை அவர் சாதாரணமான இப்போ நாங்கள் ஃபோன் பண்ணால் எடுத்து பேசி இயல்பாக தான் இருக்கார் அது எங்கன்னா அதோடய ப்ளட்டு தான் அந்த ப்ளட்டு தான் அது எப்போவுமே அது வந்து அந்த எளிமையை காட்டும் எனக்கு தாசி பேச மாறாது ஆ ரெண்டு வார்த்தை பேசுகிறான்னு கூப்பிட்டான் நான் நாற்பது வார்த்தைகிட்ட போய்ட்டு தான் என்றைக்கும் அவர் வந்து அவரோட செயல்களும் அவரோட உழைப்பும் எல்லாமே வெற்றியிலே போய் முடியணும்னு நான் வணங்குற முருகப்பெருமான நான் வேண்டிக்கிறேன் எல்லாருமே தமிழக மக்களும் சரி எல்லாருமே அந்த ஆண்டவன் காப்பாற்றுவான் ஐயா அவரும் காப்பாற்றுவார் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றிங்க யூ ஏ சார் அவரு ஆமாம் மெயின் அதுதான் சொல்லணும் அண்ணன் குறுக்கில் ட்ராக் விட்டார் அதனால் குடம்பிட்டார் என்றும் அவர் நம்ம சொல்லணும் இல்லை மக்கள் தமிழக மக்கள் மட்டும் இல்லை உலகம் ஃபுல்லாமே வந்து அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்ருக்காங்க அவரோட எல்லாரோட வாழ்த்துக்களும் அவரை மேலே மேலே வெற்றி கொண்டு போகணுன்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன் ஐயா உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி சந்தோஷமாக இருங்க நன்றிங்க ஐயா நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம் நன்றிங்க நன்றி